Praise the Lord. சரி, உங்களுக்கு ஒரு கேம் வைக்க போறேன். போன வாரம் கூட நம்ம ஒரு கேம் பார்த்தோம். பார்த்தோமா? பார்த்தோமா இல்லையா? என்ன கேம்? சிலுவை கட் பண்ணி ஒரு ஆறு பீஸா கொடுத்தேன். அதை யாரு கரெக்டா ஜாயின் பண்ணாங்களோ அவங்களுக்கு பிரைஸ்ன்னு சொன்னேன். இன்னைக்கு A4 sheet நான் உங்களுக்கு தருவேன், கட் பண்ணி கூட தருவேன். ஆனா அந்த கேம்ல யாரு இப்படி திறந்தாலும் இந்த கேப் வரணும், இப்படி திறந்தாலும் இங்க கேப் வரணும். இது யாரு செய்றீங்களோ அவங்களுக்கு பிரைஸ் இருக்குது. புரியுதுங்களா? சரி, பெண்ணு வா. இரு, அம்மா கொடு. பண்ற போல பார்க்கலாமா? கொஞ்ச நேரம் தான் டைமு. பண்ணலையானா அவுட்டு. சரி, பண்ண முடியுமா முடியாதாப்பா? ஆ?
இல்லை பாஸ்டர்.
பண்ண தெரில. சரி, அவுட்டு, வெளியே வந்துரு, வெளியே வந்துரு, வெளியே வந்துரு. சரி, இப்போ Sunday class teacher அம்மாள் அக்கா பண்ண போகிறாங்க. பார்க்கலாமா? டைம் ஓவர் ஆக போகுது. சரி, அம்மாள் அவுட்டு. இப்போது தம்பி இளமரம் பண்ணுவார், பார்க்கலாமா? ஆ, சீக்கிரம். சரி, டைம் ஓவர். ஆ, பேதுரு வாப்பா. இப்போ பேதுரு பண்ணுற போல. யாரும் கை தட்டலாமா? பண்ணி முடிச்சா கை தட்டலாம். பண்ணிட்டியா? எதை காட்டு. அதில் கிளிப்பில் மாட்டு, கிளிப்பில் மாட்டு. சரியா காட்டு, அவங்களுக்கு பண்ணி காட்டு. Right, very good. பேதுரு கை தட்டலாமா? நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் போய் சொல்லணும், நீங்களும் பண்ணி காட்டணும். A4 ஷீட்டை எடுத்துக்கணும். A4 ஷீட்டை எடுத்துன்னு இங்கே நடு மையமாக என்ன பண்ணணும், மடிச்சிக்கணும். மடிச்சிட்டு இதில் நடு மையத்தில் என்ன பண்ணால் இது வரைக்கும் கட் பண்ணிக்கணும். இதுலேருந்து கரெக்டாக கேப் எடுத்து இதை கட் பண்ணிக்கணும். இதுலேருந்து ஒரே கேப்பில் கட் பண்ணிக்கணும். கிடைச்சிச்சா? கிடைச்சிச்சிங்களா? இதை என்ன பண்ணணும்னா அப்படியே கவனிங்க, இதை அப்படியே என்ன பண்ணணும்னா இப்படி திருப்பிடணும். இப்படி திருப்பிட்டோம்னா வந்துச்சா? வந்துச்சா? இப்படி திருப்பினாலும் கேப் வந்துருச்சு. இப்படி மேல திருப்பினா கேப் வந்துருச்சா? பண்ணீங்களா? சரி, கவனிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு அக்கிரமங்களே
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும்
உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினையை உண்டாக்குகிறது.
நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது.
ஏசாயா 59:2.
ஏசாயா 59:2.
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினையை உண்டாக்குகிறது.
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது.
ஏசாயா 59:2.
ஏசாயா 59:2.
சரி, கவனிங்க. ஒரு தம்பி ஒரு பாஸ்டர் கிட்ட சொன்னானா, கேக்குறீங்களா? ஒரு பாஸ்டர் கிட்ட சொன்னானா, அங்கிள் பாஸ்டர் எனக்கு சர்ச்சுக்கு வர்றதுக்கே பிடிக்கல பாஸ்டர் அப்படின்னா. அது பாஸ்டர் கேட்டான், ஏன்டா சர்ச்சுக்கு இவ்வளவு பேர் வராங்க உனக்கு மட்டும் பிடிக்கிற, சர்ச்சுக்கு வர்றதுல ஏன்டா பிடிக்கல அப்படின்னு உடனே அதுக்கு அந்த தம்பி சொன்னானா, எப்போ வந்தாலும் பாவம் செய்யாத பாவம் செய்யாத பாவத்தை குறித்தே பேசுறீங்களே எனக்கு பிடிக்கல பாஸ்டர் அப்படின்னு உடனே அதுக்கு அந்த பாஸ்டர் சொன்னாராம், சரி வேற எந்த இடத்துல பாவம் செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க, அந்த இடத்த சொல்றா நான் வந்து பார்க்க போறேன்னு அந்த தம்பிக்கு புரியலையா. அந்த தம்பிக்கு என்ன பண்ணல, புரியல. புரியுதுங்களா நான் சொல்றது? அந்த தம்பி என்ன பண்ணலையா, சர்ச்சுக்கு வரத்துக்கு பிடிக்கல. காரணம் என்னன்னா எப்ப பார்த்தாலும் பாஸ்டர் சொல்றாராம், என்ன சொல்றாரு, பாவம் செய்யாத பாவம் செய்யாதன்றாரு, அதனால எனக்கு சர்ச்சுக்கு வர்றதே பிடிக்கல அப்படின்னு அதுக்கு அந்த பாஸ்டர் சொல்றாரு, அப்ப பாவத்தை குறித்து சொல்லாத இடம் எதுப்பா, பாவத்தை குறித்து சொல்லுகிற இடம் எது, அதை வந்து நான் என்ன பண்ண போறேன், பார்க்க போறேன்னு அவனுக்கு புரியல. அப்ப இந்த ஐயா சொன்னாராம், ஒருத்தன் நகை கடைக்கு போனான். அந்த நகை கடை ஓனர் வாசல்ல இருந்துன்னு, நீ பாவம் செய்யற, அதனால உனக்கு வெள்ளி சாமானை மட்டும்தான் போடல, உனக்கு தங்கம் வெள்ளி வைடூரியம் கோமேதகம் படிக்க பட்சிய நீ போய் வாங்கிக்கன்னு சொல்லுவாங்களா கடையில? தங்க கடையில, ஜுவல்ஸ் கடையில சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அதே போல துணி கடைக்கு போனோன்னு ஒரு வாடிக்கையாளரை பார்த்து, ஏய் நீ பாவம் செஞ்சிருக்கிற, அதனால உனக்கு நீ எதை போய் வாங்கணும், வெறும் பழைய துணியை தான் வாங்கணும், நீ பாவம் செய்யாத வந்திருக்கிற, அதனால உனக்கு புது துணி இந்த சைடு இது போன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஏன் சபையில வந்தா பாவம் செய்யாத என்று வேத சபையில ஊழியக்காரங்க கர்த்தருடைய பிள்ளைங்க பிரசங்கம் பண்றாங்கன்னா, இந்த வசனத்தின் பிரகாரம் என்ன செய்யணும்னா, அக்கிரமம் ஒரு மனுஷனுக்குள்ள பாவம் இருக்குமானா தேவனுக்கும் அவனுக்கு என்ன உண்டாகுதான்?
பிரிவினை.
பிரிவினை உண்டாக்குதுன்னு வசனம் இருக்குது இல்லையா? இது மூல மொழியில என்ன இருக்குன்னா, நம்ம பாவம் செய்வோம்னா ஏசப்பாவை நம்ம பார்க்காதபடி, அவர் நம்ம பார்க்காதபடி, நமக்கும் ஏசப்பாவுக்கும் இடையில ஒரு பெரிய சுவரை எழுப்புதாம். நம்ம எழுப்புதே பெரிய சுவரை எழுப்பிடுச்சு. இப்ப பெரிய சுவர் எழுப்பிச்சுன்னா அங்க இருக்கிற ஏசப்பா பார்க்க முடியுமா? இல்ல அவர் நம்மளை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அப்போ ஆண்டவரை விட்டு பிரிக்கிற காரியம் நமக்குள்ள வரக்கூடாது என்பதற்காக தான். எது பிரிச்சது ஆண்டவரை விட்டு சொல்லுங்க? பாவம். பாவம் தான் நம்மள ஆண்டவரை விட்டு என்ன பண்ணுது? பிரிச்சிடுது. அதனால தான் சபையில பாவம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நான் பாருங்க, உங்களை போல இருக்கிற ஒரு சண்டே கிளாஸ்ல ஒரு அக்கா பிரசங்கம் பண்றாங்க, பெற்றோருக்கு சொல்லித்தராங்க. நம்முடைய பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகும்போது, விளையாடுறதுக்கு கிரவுண்டுக்கு போகும்போது அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, ஜெபம் பண்ணி அனுப்புவாங்களாம். எதுக்காக தெரியுமா? ஆண்டவரே, உலகெல்லாம் பாவத்துல இருக்குதுப்பா, பசங்கெல்லாம் பொய் சொல்றானுங்க, கெட்ட வார்த்தை பேசுறாங்க, சினிமா கூடாதுப்பா. என் பிள்ளை பாபிலோன்ல தானியேல் இருக்கும்போது, அதாவது பாபிலோன் பாவத்தினால தன்னை தீட்டுப்படுத்தாதபடி எப்படி தீர்மானமா இருந்தானோ, தானியேல் ஐயா எப்படி தீர்மானமா இருந்தாரோ, அது போல என் பிள்ளையும் உலகத்துல இருந்தாலும், போய் விளையாடினாலும், ஸ்கூலுக்கு போனாலும், ஃப்ரெண்ட்ஸுகளோடு பழகினாலும் அவங்களுடைய பாவம் என் பிள்ளைக்குள்ள வரக்கூடாதுப்பா. என் பிள்ளை ஒரு தானியேலை போல இருக்கணும். நம்ம என்னவ போல இருக்கணுமா? தானியேலை போல. அதே போல பிள்ளைகளை நம்ம யாரை போல இருக்கணும்? தானியேலை போல இருக்கணும். பாவம் நமக்குள்ள வந்துடவே கூடாது. நம்மளை சுற்றில இருக்கிற நண்பருங்க பாவம் தான் செய்வாங்க, பொய் தான் சொல்லுவாங்க, கெட்ட வார்த்தை தான் பேசுவாங்க, அவங்க எல்லாத்தையும் போயிட்டு எடுப்பாங்க. அதை ஒண்ணே நம்ம கற்றுக்கொள்ளவே கூடாது. அப்போ தானியேல் பாபிலோன் இருந்தார். பாபிலோன் சுற்றிலும் பாவங்கள் இருந்தது, விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டு இருக்கும், மதுபானம் குடிச்சாங்க, பாருங்க, பன்றி இறைச்சி சாப்பிட்டாங்க. அது நடுவுல தானியேல் இருந்தாலும் கூட தன்னை கரப்படுத்தாதபடி இருதயத்துல தீர்மானத்தோடு வாழ்ந்தார். நம்மளும் அது போல இருந்தாதான் ஏசப்பா நமக்குள்ள இருப்பார். ஆமென். புரியுதுங்களா? அப்போ இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, நமக்குள்ள பாவம் வந்துருச்சுன்னா ஏசப்பா நம்ம பார்க்காதபடி, நாம ஏசப்பாவை பார்க்காதபடி, நமக்கு ஏசப்பாவுக்கு என்ன பண்ணுது? நடுவே ஒரு சுவர் என்ன பண்ண எழுப்புது.
பிரிவினை.
புரியுதுங்களா? அதனால நம்ம உலகத்துல இருந்தாலும் அந்த கெட்ட பழக்கம், அவங்களுடைய காரியங்கள் ஒன்றும் நமக்குள்ள வராதபடி எப்படி இருக்கணும் சொல்லுங்க? எப்படி இருக்கணும்? தானியேலை போல இருக்கணும். சொல்லுங்க, தானியேலை போல இருக்கணும். இருப்போமா? அப்படி இருந்தாதான் ஏசப்பா தானியேல் ஐயாவை கொண்டு பெரிய பெரிய காரியங்கள்லாம் செய்தார். சிங்க கெபியில போனார். சிங்கம் அவரை எதனா பண்ணிச்சா? ஒண்ணுமே பண்ணல. அதே போல நீங்க அது போல இருப்பீங்கன்னா உலகத்துல உங்களுக்கு எவ்வளவு பேர் என்ன செஞ்சாலும் உங்களை தொடா கரத்துல ஏந்தி கொள்வார். ஆமென். சரி, ஜெபம் பண்ணலாமா?
சரி, போன வாரம் வசனத்தை சொல்லிட்ட பிற்பாடு தம்பி பேதுரு வந்து ஜெபம் பண்ணுவார். ஆ? சரி, சொல்லுமா.
வேதத்தை விட்டு தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது. நீதிமொழிகள் 28:9.
நீதிமொழிகள் 28:9. வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது.
வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது. நீதிமொழிகள் 28:9.
தன் வேதத்தை கேளாதபடி விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது. நீதிமொழிகள் 28:9.
வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது. நீதிமொழிகள் 28:9.
ஜெபம் பண்ணுப்பா, ஜெபம் பண்ணு.
ஏசப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அப்பா. நேற்று முந்தைய ரெண்டு மாத கண்மான் தகப்பனே அப்பா, உங்கள் துதிக்கும் ஸ்தோத்திரம் அப்பா. பரலோகத்தின் தேவனே அப்பா, உங்கள் துதிக்கும் ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா, சிறுவர் ஊழியத்தில் வந்த ஒவ்வொரு பிள்ளைங்களும் ஆசீர்வதிங்க அப்பா. ஸ்தோத்திரம் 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 அப்பா. அப்பா, தானியேல் அண்ணா போல எங்களை இருக்க உதவி செய்யுங்க அப்பா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அப்பா. உங்களுக்குள்ளே எங்களுக்குள் பிரிவினை வரக்கூடாது அப்பா. ஸ்தோத்திரம் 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 அப்பா. அப்பா, இன்னும் அதிக பசங்க வர உதவி செய்யுங்க அப்பா. ஸ்தோத்திரம் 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 அப்பா. நான் பேச நம்ம ஜெப ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே கர்த்தரை பரிசுத்தனா. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல வல்லமை. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. Praise the Lord, praise the Lord, praise the Lord.